Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற இட்லி மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. ராகி மாவு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல் இது இரும்பு இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவி கொஞ்சம் தோசை விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தோசைங்கிறதால கொஞ்சம் இது தடிமனாக தான் ஊற்றணும். இப்போ பாருங்கள், தோசை விட்டுட்டோம். தோசை ஊ ஊற்றிட்டு கொஞ்சம் சைடில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தோசை வந்து ஏன்னா ரொம்ப நீ இதை வந்து மெலிசாக ஊற்றுனா ஃபஸ்ட் வராது. அடுத்த தோசை ரொம்ப நல்லா வரும். எப்பயுமே ராகி வந்து அதிகமாக எடுத்துக்கணுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், தோசை திருப்பி விட்டுட்டேன். ரொம்ப ஹெல்த்தியானது. டெய்லியுமே நம்ம உணவில் வந்து ஒரு கொஞ்சமாக ராகி எடுத்தால் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து தோசை எடுத்துட்டேன். ரெண்டாவது தோசை ஊற்றலாம். இதே மாதிரி தான் எண்ணெய் தடவிட்டு ஊற்றலாம். ரெண்டாவது தோசை வந்து நல்லா மெலிசாக வருங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லாவே ஊற்றிக்கலாம். நம்ம சட்டியும் நல்லா காஞ்சிருக்கும், நல்லா வரும். ராகியை வந்து நிறைய யூஸ் பண்ணணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ரெண்டு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் மாவாவது நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். ராகி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், கால்சியம் ரிச்சாக இருக்கும். அதனால் சேர்த்துக்கணும். அது இது போல் இட்லி ம இட்லியில் கூட சேர்த்துக்கலாம். இட்லி மாவு, தோசை, சப்பாத்தி மாவில் சப்பாத்தி மாவில் கலந்து சப்பாத்தி சுடலாம். எப்படி வேணால் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ராகி களி, ராகி கூழ்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க இது தெரிஞ்சவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ராகியை வந்து அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இது போல் இட்லிலேயோ தோசையிலையோ சப்பாத்திலேயோ களி செய்து சாப்பிட்லாம். என்னோடய சேனலில் வந்து எல்லாமே போட்டிருக்கேன். ராகி இட்லி, ரா ராகி தோசை, ராகி சப்பாத்தி, ராகி ராகி காரா பூந்தி, ராகி முறுக்கு, ராகி மிக்சரு, ராகி ராகியை வச்சு நிறைய போட்டிருக்கேங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசையும் ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கு நான் வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்ருந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்தது, ஹெல்த்தியாக இருந்தது. நீங்கள் நீங்கள் உங்களோட சமையலில் உங்களோட உணவில் டெய்லியுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இட்லி தோசை சாப்பிடும்போதோ இல்லை சப்பாத்திலேயோ சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எலும்புகளுக்கு நல்லா வெல் வளமாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.